Eight forty G six bro.
Okay.
இதுவும் அதே சேம் மாடல் தான். பட் பார்த்தீங்கன்னா ஐ செவன் ப்ராசஸர் இது.
ஐ செவன்.
ஆமா, i seven processor, eight G B RAM, two two fifty six G B S S D.
Okay.
சரிங்களா? இதோட ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one lakh forty four thousand வருது ப்ரோ.
One lakh forty ஃபோரா?
ஆமா, ஜஸ்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட் கொடுத்துருக்கோம். லேட்டஸ்ட் ஜென்ரேஷன், லேட்டஸ்ட் யாருனா கேட்டாங்கன்னா ஐ ஃபைவ் டென்த் ஜென்ரேஷன் இருக்கு.
ஆ
Eight forty G seven, sixteen G B RAM வரும், ஃபைவ் டுவெல் ஜிபி எஸ்எஸ்டி வரும்.
ம் ஓகே.
டச் ஸ்க்ரீன் இது.
ஆ
சரிங்களா? இதோட ஆன்லைன் பிரைஸும் பார்த்தீங்கன்னா one lakh seventy four thousand போகுது ப்ரோ.
ஒன் லேக் செவன்ட்டி ஃபோரா?
ஆமா, one lakh seventy four thousand வருது.
பா
லேட்டஸ்ட் ஜஸ்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஃபார்ட்டி தௌசண்ட்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆக்சுவலி ஃபிஃப்டீன் தௌசண்ட் அபோவ் வர மொபைல் ஃப்ரீ ப்ரோ.
ஓ, MOBILE ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஆமா, May three Friday evening five o'clock opening bro.
ah O, five o'clock opening.
சரிங்களா? ஆமா, ஓப்பனிங் ஆஃபர் மட்டும் தான் இது. சரிங்களா?
Okay okay C P U மட்டும்.
assembled PC, வெறும் CPU மட்டும். சரிங்களா?
Okay.
I three processor, eight G B RAM, five hundred G B hard disk.
ஆ
சரிங்களா? எங்கேயுமே கொடுக்க முடியாது.
ஓகே.
ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுக்குறோம் ப்ரோ.
ஃபோர் தௌசண்டா?
Just four thousand.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர். ஸோ பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு LAPTOP ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லைட் used laptop வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியா யூஸ் பண்ண LAPTOPS வந்து நம்மளுக்கு இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டெஸ்க்டாப் கூட இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா LAP HUB. இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் மால் எல்லாருக்குமே தெரியும். ஜஸ்ட் ஆப்போசிட்ல பாருங்க, SEMBIYAM மார்பிள்ஸ் அப்படின்னு இருக்கும். அங்க மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா LAP HUB அப்படின்னு ஷாப் இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நான் கொடுத்துறேன், நீங்க செக் பண்ணிடுங்க. மேல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, ப்ரோ உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு LAPTOPS எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி யூஸ் பண்ண LAPTOPS இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. LAPTOPS பாத்தீங்கன்னா டெல்லு, ஹெச்பி, லெனோவோ இந்த மாதிரி பிராண்டட்ல வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹெச்பில பாத்தீங்கன்னா நிறைய நியூ மாடல்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. ஸோ நைன்டீன் தௌசண்ட்ல இருந்து இங்க LAPTOP வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஒன் லேக் செவன்டி தௌசண்ட் இந்த மாதிரி ரேட் உள்ள LAPTOPS எல்லாம் இங்க வந்து தேர்ட்டி தௌசண்ட், ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல இங்க வந்து நம்மளுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் மந்த் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒன் இயர் வந்து சர்வீஸ் வாரண்டி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. டெஸ்க்டாப்ஸும் இங்க வந்து நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ கஸ்டமர் வந்து என்ன பட்ஜெட்ல கேட்கறாங்களோ அந்த பட்ஜெட்டுக்கு வந்து லேப்டாப்பும் சரி டெஸ்க்டாப்பும் சரி நம்மளுக்கு பக்காவா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் வந்து இந்த வீடியோல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பயங்கரமான ஆஃபர். ஒரு அஞ்சு கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா MOBILE போன் வந்து ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. அந்த ஆஃபருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். வாங்க நம்ம வீடியோல போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. வாங்க ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க?
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லுங்க.
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா LAP HUB. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் மால் ஆப்போசிட்லேயே இருக்கு.
ஓகே. ம்
ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா SEMBIYAM மார்பிள்ஸ் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்கு ப்ரோ.
ஓகே, என்னென்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ நம்ம பார்த்தீங்கன்னா used laptop, டெஸ்க்டாப்ஸ் எல்லாமே ஹோல்சேல் டீலிங், ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான் நம்ம ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்கு பார்த்தீங்களா.
ஓகே okay ஓகே LAPTOP ஸ்டார்டிங் பிரைஸ்னா எப்படி ப்ரோ? என்ன ரேட்ல இருந்து உங்ககிட்ட LAPTOP இருக்கு?
ப்ரோ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா LAPTOP ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட்லேருந்து அவைலபிள் இருக்கு ப்ரோ LAPTOP.
சரி.
சரிங்களா?
ம் ம்
நைன்டீன் தௌசண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ ஃபைவ் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் வந்துடும்.
ஓகே.
சரிங்களா? இந்த LAPTOP வரும் nineteen thousand, eight G B RAM, two fifty six G B S S D வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓகே.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட்.
ம் ஓகே.
நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா லேப்டாப்ஸுமே வாரண்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
வாரண்டி. ஸோ வாரண்டினா எப்படி?
ஒன் மந்த், ஆமாம், one month replacement warranty, complete warranty, one year service support பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay. ம் சர்வீஸ் சப்போர்ட். ஏதாச்சும் இஷ்யூ வருது அப்படின்னா நீங்க சர்வீஸ் என்ன ஃப்ரீயா பண்ணி கொடுங்க.
ஆமா, எல்லா சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு ஸ்பேருக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒன் இயர்.
ஸ்பேருக்கு மட்டும் தான் பேமெண்ட் பண்ற மாதிரி.
ஆமாம், அதே மாதிரி எல்லா இதுக்கும் ஃப்ரீ தான் நம்ம.
ஓகே, புது LAPTOP கேட்குறாங்க அப்படின்னா உங்க சைட்ல இருந்து ஏதாச்சும் நீங்க ரெடி பண்ண முடியுமா?
கண்டிப்பா ப்ரோ. புது LAPTOPs, பிராண்ட் நியூ LAPTOPs, உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா பிராண்ட் நியூ LAPTOPs வேணும்னா அதுவும் பண்ணி கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி வந்து இதை பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிஸ்க்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு ten number, twenty number, five நம்பர்ஸ்லேருந்தே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
உங்களுக்கு இது டெல்லி ஹெச்பி லெனோவோ எதுவும் வேணாம், எனக்கு வேற அதர் மாடல் தான் வேணும், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாடல் தான் வேணும்னா நம்ம அதையும் பண்ணி கொடுத்துருக்கலாம் ப்ரோ.
ஓகே, இப்போ LAPTOP வந்து நைன்டீன் தௌசண்ட் வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே,
இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, என்னோட பட்ஜெட் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆ
பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ. ஆக்சுவலி கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து நம்ம LAPTOP பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் வேணும்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேயே பண்ணி கொடுக்கலாம். டென் தௌசண்ட் தான் வேணும்னா டென் தௌசண்ட்லேயே பண்ணி கொடுத்துருக்கலாம்.
ஓகே ஓகே
அவங்களோட பட்ஜெட் பொறுத்து, சரிங்களா? அவங்களோட பட்ஜெட்க்கு அந்த LAPTOP செட் ஆகுமா, அதை பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ LAPTOPs எல்லாமே.
ஓகே பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களால ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஆமா, நம்ம பண்ணி கொடுக்க முடியும் Bro.
Okay bro.
இது பார்த்தீங்கன்னா seven four nine zero, சரிங்களா?
Okay okay
i five eight generation, eight G B RAM, two fifty six G B S S D, சரிங்களா?
okay
ஃபோர்டீன் இன்ச்சஸ் டிஸ்பிளே வந்துடும் உங்களுக்கு.
okay ம்
FHD display தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Twenty six thousand.
ஆமா,
ஓகே, நார்மலாக அது புதுசு வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ ப்ரோ இருக்கும் அந்த LAPTOP?
இது புதுசு வாங்குற மாதிரி தான் up to ninety thousand one lakh போகும் ப்ரோ, சரிங்களா?
ஓ, நைன்டி ஒன் லேக் போகுமா?
ஆமா ஆமா. இது பார்த்தீங்கன்னா five four double zero bro, i seven eighth generation, eight G B RAM, two fifty six G B S S D.
Okay ah Okay
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி தௌசண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஆக்சுவலி.
thirty thousand.
ஆமா, ஆக்சுவலி ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one lakh five five thousand வருது.
Oh, one lakh five thousand.
இதே ஆமா, இந்த LAPTOP பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Okay, thirty thousand. Okay,
ஆமா, உங்களுக்கு LAPTOP எடுத்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரியா ஒரு பேக் அடாப்டர் ஃப்ரீயா கொடுத்துருவோம் ப்ரோ.
பேக் அடாப்டரா?
ஆமா, பேக் அடாப்டர் ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகே
புது பேக் அடாப்டர் கொடுத்துருவோம்.
Okay,
one lakh five thousand வர LAPTOP நம்மள்ட்ட ஜஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ, சரிங்களா?
தேர்ட்டி தௌசண்ட் கொடுக்குறீங்க. ஓகே
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா budget model seven four eight zero i five sixth generation, eight G B RAM, two fifty six G B S S D.
ம் ம்
இது பாத்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓகே, நைன்டீன் தௌசண்ட்.
ஆமா ஆமா ஆமா, இது ஸ்டார்டிங் பிரைஸ் இதுதான் ப்ரோ, சரிங்களா?
ஓகே, நீங்கள் சொன்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதுதான். ஓகே ஓகே ம் ஹெச்பி ஓகே பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம ஹெச்பி போயிடலாம் ப்ரோ. டெல்லி ஹெச்பி, லெனோவோ நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. உங்களுக்கு மேக் புக் வேணும்னாலும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், சரிங்களா? இப்போ நம்ம ஹெச்பி போயிடலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ஆ கண்டிப்பாக ப்ரோ.
ஹெச்பில பாத்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஜி ஃபைவ் இருக்கு ப்ரோ நம்மள்ட்ட, சரிங்களா?
ஓகே ஆ
இது ஃபோர்டீன் இன்ச்சஸ். இதெல்லாம் நம்ம கிட்ட fast moving laptops.
Okay okay fourteen inches.
Eight G B RAM, two fifty six G B S S D.
Ah ஆ
இதோட ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் நைன்டீன் தௌசண்ட் வருது ப்ரோ ஃபிளிப்கார்ட் பிரைஸ், சரிங்க?
ninety.
ஆமா, நைன்டி தௌசண்ட் வருது bro Flipkart price.
Okay okay
Renew refurbish தான், நைன்டி தௌசண்ட் வருது. இது just நம்ம டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay okay twenty seven.
twenty seven, ஆமா, நைன்டி தௌசண்ட் வர லேப்டாப்லாம் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Okay
அடுத்து பாத்தீங்கன்னா eight forty G six bro.
okay
இதுவும் அதே சேம் மாடல் தான், பட் பாத்தீங்கன்னா ஐ செவன் ப்ராசஸர் இது.
I seven.
ஆமா, i seven processor, eight G B RAM, two two fifty six G B S S D, சரிங்களா?
Okay,
இதோட ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு one lakh forty four thousand வருது bro.
one lakh forty ஃபோரா? Oh
ஆமா, Amazon price one lakh thirty four thousand வருது, சரிங்களா?
okay okay
இதை பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட் கொடுத்துருக்கோம்.
thirty two.
ஆமா, just thirty two thousand. Fifty percent கூட ஆஃபர் இல்லை நம்மள்ட்ட.
Okay okay
அதோட கம்மியா தான், பாதிக்கு பாதியோட கம்மியா தான் கொடுத்துருக்கோம். One lakh thirty four thousand வர laptop just thirty two thousand கொடுத்துருக்கோம், சரிங்களா?
okay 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 ஓகே ah
இது பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஜென்ரேஷன். லேட்டஸ்ட் யாருன்னா கேட்டாங்கன்னா ஐ ஃபைவ் டென்த் ஜென்ரேஷன் இருக்கு.
I five tenth. Okay ம்
ஆமா, eight forty G seven, sixteen G B RAM வரும், ஃபைவ் டுவெல் ஜிபி எஸ்எஸ்டி வரும்.
ஓகே ஆ.
டச் ஸ்கிரீன் இது.
சரிங்களா? Touch screen.
Okay.
இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Forty thousand.
ஆமாம், இதோட ப்ரைஸும் இதோட ஆன்லைன் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா one lakh seventy four thousand போகுது ப்ரோ.
One lakh seventy ஃபோரா?
ஆமாம், one lakh seventy four thousand வருது.
பா,
லேட்டஸ்ட்டு ஜஸ்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ரோ.
ஆமாம்,
ஆக்சுவலி இதெல்லாம் யூஸ்டா என்ன ப்ரோ இது? எல்லாமே பிராண்ட் நியூ மாதிரி இருக்கா ப்ரோ?
எல்லாமே யூஸ்டு தான். பட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. எல்லாமே பிராண்ட் நியூ LAPTOPs, எல்லாமே brand new laptop.
அதுதான் கேட்குறேன். Brand new.
Box box மட்டும் தான் இருக்காது உங்களுக்கு.
Ah okay okay.
அடாப்டர் பேக் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் நம்ம. சரிங்களா? டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. used laptops எல்லாமே லைட் யூஸ் ப்ரோ. எல்லாமே three months six months use பண்ண LAPTOPs எல்லாமே.
Light used. Oh okay okay okay.
சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ shop opening offer shop opening offer பார்த்துடலாமா ப்ரோ?
ஆ கண்டிப்பா ப்ரோ.
ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க எல்லா லேப்டாப்ஸுமே சரிங்களா டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே LAPTOP பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆக்சுவலி ஃபிஃப்டீன் தௌசண்ட் அபோவ் வர மொபைல்ஸ் ஃப்ரீ ப்ரோ.
ஆ டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே. ஆ ஆ ஓ, MOBILE ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா LAPTOP வாங்கினா?
ஆமா, எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே நம்மள்ட்ட LAPTOP பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் MOBILE எல்லாமே ஃப்ரீ.
ஆ
இது பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் தான். ஃபர்ஸ்ட் வர ஃபைவ் கஸ்டமர்ஸ்க்கு இந்த ஆஃபர்.
ஓ, அஞ்சு பேர் இருக்கா இந்த MOBILE?
ஃபர்ஸ்ட் வர அஞ்சு பேருக்கு இந்த MOBILE எல்லாமே. இந்த MOBILE கூட பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கும்.
ஓகே.
எல்லாமே ஓஜி ஓஜி தான் இருக்கும். டிஸ்பிளேல இருந்து எல்லாமே ஓஜி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, வேற லெவல் ப்ரோ.
சரிங்களா? இந்த MOBILE பாத்தீங்கன்னா அபவ் டுவெண்ட்டி தௌசண்ட் எடுக்கிற லேப்டாப்க்கு இந்த MOBILE ஃப்ரீ. அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் தான், அஞ்சு அஞ்சு மட்டும் தான்.
ஃப்ரீ. ஒரு அஞ்சு கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் அஞ்சு. ஓகே, இது எப்போ ப்ரோ கொடுக்குறீங்க?
இன்னொரு ஆஃபரை போயிடலாமா ப்ரோ? ஓப்பனிங் டே பாத்தீங்கன்னா May three Friday evening five o'clock opening bro.
ah O, five o'clock opening.
சரிங்களா? ஆமா, ஓப்பனிங் ஆஃபர் மட்டும் தான் இது. சரிங்களா?
Okay okay.
இன்னொரு ஆஃபரும் இருக்கு ப்ரோ. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஆஃபரும் இருக்கு.
Ah
பாத்தீங்கன்னா இது கம்ப்ளீட் அசம்பிள்டு பிசி, வெறும் CPU மட்டும்.
okay, C P U மட்டும்.
சரிங்களா?
Okay.
I three processor, eight G B RAM, five hundred G B hard disk.
ஆ
சரிங்களா? எங்கேயுமே கொடுக்க முடியாது.
ஓகே, ஃபோர் தௌசண்டா?
ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுக்குறோம் ப்ரோ. Just four thousand. இதை பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸல் ஒர்க் பண்ணலாம், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலாம், பில்லிங் பண்ணலாம், பேசிக் ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாமே பண்ணலாம் ப்ரோ இது.
ஓகே,
சரிங்களா?
ஃபோர் தௌசண்ட்க்கு சிபியூ.
வெறும் சிபியூ மட்டும் ஃபோர் தௌசண்ட்.
ஓகே
இதுவும் வந்து லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான்.
ஓகே.
சரிங்களா? இது ரெண்டு ஆஃபர் ஓப்பனிங் ஆஃபர் ப்ரோ. சரிங்களா?
இது வந்து ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் பயங்கரமாக கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ஓப்பனிங் ஆஃபர். நம்ம பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணலாம் ப்ரோ. இந்த ஆஃபர் மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
டெலிவரியும் பண்ணுறீங்க. ஓகே, ஆஃபர் மட்டும்.
சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா LAPTOP டெஸ்க்டாப்ஸ் எல்லாமே வந்து ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
சென்னைக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி.
ஓ, சென்னைக்குள்ள.
சென்னைக்குள்ள ஃப்ரீ டெலிவரி. நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நாங்க காமிப்போம், பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கேஷ் கொடுத்தா போதும்.
Okay
உங்களுக்கு one month replacement warranty இருக்கு, ஒன் இயர் சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு.
okay
நீங்க செக் பண்ணிட்டு காசு கொடுத்தா போதும்.
okay.
சரிங்களா bro?
So cash on delivery அதெல்லாம் இருக்கா bro?
Cash on delivery available bro. சென்னைக்குள்ள கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள்.
ஓ, சென்னைக்குள்ள கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கு.
சென்னைக்குள்ள cash on delivery available bro.
Okay bro, இப்போ உங்க உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம் கஸ்டமர்?
ப்ரோ பாத்தீங்கன்னா morning ten o'clock shop open ஆயிடும் bro.
Okay ஓகே,
Night nine o'clock close ஆயிடும். அதுக்குள்ள நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சண்டே கூட நம்ம ஷாப் அவைலபிள் இருக்கு.
அவைலபிள் இருக்கு.
சரிங்களா?
Okay
All over all day working day. சரியா? Okay bro.
okay bro, thank you bro.
Ah.
So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் சொல்லியிருப்பாரு ப்ரோ, நம்ப முடியாத ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். மே மூணாம் தேதி அஞ்சு மணிக்கு வந்து ஷாப் வந்து ஓபன் பண்றாங்க. ஸோ மே மூணாம் தேதி, அதாவது ஃப்ரைடே அஞ்சு மணிக்கு ஷாப் ஓபன் பண்ண போறாரு. நீங்க அஞ்சு மணிக்கு மேல நீங்க எவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் வரணும். இங்க LAPTOPS வந்து வீடியோல நம்மளுக்கு எல்லாமே சொல்லியிருப்பாரு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா நைன்டி தௌசண்ட்ல இருந்து இருக்கீங்க. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் மேல நீங்க LAPTOP பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி MOBILE ஃபோன் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. எல்லாமே இதுவும் பாத்தீங்கன்னா லைட் யூஸ்டு மொபைல் ஃபோன்ஸ் தான். அதெல்லாம் பதினஞ்சாயிரம் ரூபாய் மேல தான் இருக்கும். ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அப்படின்னு ஒரு அஞ்சு மொபைல் இருக்கு. நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அது நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் அஞ்சு கஸ்டமருக்கு மட்டுமே இந்த ஆஃபர், ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் மே மூணாம் தேதி அஞ்சு மணிக்கு ஷாப் ஓப்பன் ஆயிடும். நீங்க எவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரமா வந்தீங்கன்னா LAPTOP வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் மேல எந்த LAPTOP வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. MOBILE phone வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் கஸ்டமர்ஸ். அது மட்டும் இல்லாம டெஸ்க்டாப் டெஸ்க்டாப்பும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஷாப் ஓப்பனிங் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ப்ராசஸர் பாத்தீங்கன்னா i three processor, eight G B RAM, five hundred G B வந்து ரோம், ஹார்ட் டிஸ்க். இந்த டெஸ்க்டாப் பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஷாப் ஓப்பனிங் ஆஃபர்ல எடுத்துக்கலாம். நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபியூச்சர்ஸ்ல டெஸ்க்டாப் வந்து சிபியூ கிடைக்கவே கிடைக்காது. நீங்க சென்னையில எங்க போனாலும் இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ கண்டிப்பா இது வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டுமே. அதனால வந்து மே மூணாம் தேதி ஃப்ரைடே அஞ்சு மணிக்கு ஷாப் ஓப்பன் ஆயிடும். நீங்க அஞ்சு மணிக்கு எவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு LAPTOP வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா MOBILE phone வந்து அஞ்சு ஃபர்ஸ்ட் அஞ்சு கஸ்டமருக்கு MOBILE phone வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அண்ட் டெஸ்க்டாப் பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க இந்த சிபியூ வந்து எடுத்துக்கலாம். ஷாப் ஓப்பனிங் பயங்கரமான ஆஃபர். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு நிறைய LAPTOPS வந்து உங்க பட்ஜெட்டுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி LAPTOPS வந்து இங்க வந்து நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the laptops எல்லாம் பாத்தீங்கன்னா ரேட் அதிகமா இருக்கும். பட் இங்க வந்து நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. சென்னை ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. பொருள் வந்து உங்க வீட்டுக்கு வந்தோடனே நீங்க பேமெண்ட் பண்ணா போதும். இந்த ஆப்ஷன் வந்து சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமருக்கு மட்டுமே. அது இல்லாம இந்த LAPTOPS ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஆன்லைன் மூலமா தேவைப்பட்டா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. அதே மாதிரி மத்த ஸ்டேட்டுக்கும் டெலிவரி பண்றாங்க. அது வந்து டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. பட் இந்த ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் மட்டும் நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணா மட்டும் தான் இந்த ஷாப் ஓப்பனிங் ஆஃபர். மத்தபடி உங்களுக்கு LAPTOPS ஏதாச்சும் நல்ல கண்டிஷன்ல ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல தேவைப்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. இந்தியால எங்க இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் கொடுத்துறேன் டிஸ்கிரிப்ஷன்ல. அவரோட ஐடி வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பாத்தீங்கன்னா அப்டேட்டட் LAPTOP கலெக்ஷன்ஸ் வீடியோ போட்டுட்டே இருப்பாரு. அதனால வந்து அவரோட பேஜை நீங்க ஃபாலோ பண்ணவே போதும். என்னென்ன புது புது உங்களுக்கு LAPTOPS வருதோ அவரோட இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்ட் பண்ணிடுவாரு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவா நம்ம சேனலுக்கு மட்டும் கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாரு. தொடர்ந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம சேனல்ல லேப் அப்ல இருந்து வந்துட்டே இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.